ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரே அடி ஒரே கடி ஆளை காலி பண்ணக்கூடிய 5 ஆக்ரோஷமான விலங்குகளை பற்றி பார்ப்போம். அதில் 5வது இடத்துல இருக்கிறது இந்த ஆப்பிரிக்கன் காட்டெருமை. இருக்கிற காட்டெருமைகளிலேயே அதிகமான பலம் படைச்சது இந்த ஆப்பிரிக்கன் காட்டெருமை தானா. ஆப்பிரிக்காவை தாயமாக கொண்ட இந்த காட்டெருமை ரொம்ப ரொம்ப கோவம் கூடியதான். சாதாரணமாக கிட்டத்தட்ட 1 டன் எடை வரைக்கும் வளருமா. ஒரு மனுஷனோட உயிரை பறிக்க இது கிட்டத்தட்ட ஒரே ஒரு தாக்குதல் பண்ணாவே போதுமா, மனுஷன் கண்டிப்பாக இறந்துருவானா. ஆப்பிரிக்காவில் இதனால கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 200 பேர் கொல்லப்படுறாங்களாம். 100க்கும் அதிகமான பேர் படுகாயம் அடைவாங்களாம். ஒரு சிங்கமே நினைச்சாலும் இது தனியாக வேட்டையாட முடியாதான், கூட்டமாக சேர்ந்து தான் வேட்டையாடுமா. சிங்கத்தையே மல்லாக்கா பறக்க விடுமா. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஆக்ரோஷமானதான். 4வது இடத்துல இருக்கிறது இந்த சூரிய கரடி. தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் அதிகமாக கரடிகள் காணப்படுமா. அதிகமாக தூங்குற பழக்கத்தை கொண்ட இந்த கரடி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயங்கரமாக கோவப்படுமா. ஒரு மனுஷன் இதை எந்த தொல்லையும் பண்ணாட்டியும் கூட அவனை கொடூரமா தாக்குற குணம் கொண்டதான். இந்த உலகத்துல வாழ்ற கரடி இனங்களிலே மிகச்சிறிய கரடியும் இதானா. இது மிக மிக கூர்மையான பல்ல கொண்டிருக்குமா. அது மட்டும் இல்லாம இதோட கால் நகங்களும் ரொம்ப ரொம்ப பெருசா இருக்குமா. சாதாரண ஒரு தாக்குதல ஒரு பெரிய கரடி ஏற்படுத்த விட இந்த கரடி தாக்கும் போது மிகப்பெரிய காயங்கள் உண்டாகுமா. அந்த அளவுக்கு இது ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானதான். 3வது இடத்துல இருக்கிறது இந்த உப்பு நீர் முதலை. அதாவது இந்த உலகத்திலேயே ரொம்ப பெருசா வளரக்கூடிய ஒரு முதலைனா அது இதுதான். அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திலே மிக மிக ஆபத்தான முதலை எதுன்னு பார்த்தீங்கன்னா அதான் இந்த உப்பு நீர் முதலை. இந்த உப்பு நீர் முதலை கிட்டத்தட்ட ஒரு 24 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியதான். அது மட்டும் இல்லாம அதிகபட்சமா கிட்டத்தட்ட ஒரு 180 கிலோ எடை வரைக்கும் வள இருக்குமா. அது மட்டும் இல்லாம இந்த உலகத்திலேயே அதிக கடிதம் கொண்ட உயிரினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த உப்பு நீர் முதலை தான். இதோட பற்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்குமா. இதுக்கு கோவம் வரும்போது பயங்கரமா தாக்குமா. ஒரு பெரிய விலங்கு, மனுஷன், அப்படி எந்த உயிரினமா இருந்தாலும் சரிதான், இதோட ஒரே ஒரு கடி போதுமா, அது எவ்வளவு பெரிய உயிரினமா இருந்தாலும் சரிதான் துண்டா விழுகுமா. அந்த அளவுக்கு இதோட தாடை ரொம்ப ரொம்ப வலிமையானது. இந்தியா, தென் ஆசியா மற்றும் வடக்கு ஆசியா ஆகிய இடங்கள்ல சதுப்பு நிலங்கள்ல இது அதிகமாக காணப்படுமா. 2வது இடத்துல இருக்கிறது இந்த காட்டுப்பன்றி. மேற்காசியா, வட அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற பகுதிகளில் இந்த காட்டுப்பன்றிகள் அதிகமாக காணப்படுமா. பன்றி இனத்தை சேர்ந்தாலுமே இது மற்ற பன்றி மாதிரி இல்லாம இதோட தாடையில 2 கூர்மையான பற்களை கொண்டிருக்குமா. கோபம் வந்துச்சுன்னு வைங்களேன், மனுஷனை கூட ஆக்ரோஷமா தாக்குமா. ஒரு முழுசா வளர்ந்த ஒரு காட்டுப்பன்றி கிட்டத்தட்ட ஒரு 130 கிலோ இடம் வரைக்கும் வளருமா. அதோட ஒவ்வொரு கடியும் ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்குமா. அது மட்டும் இல்லாம இதை பத்தின ஒரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்த பன்றிகள் வந்து எல்லா விலங்குகளையுமே சாப்பிடுமா. முதல் இடத்துல இருக்கிறது ஹனி பீச்சர், தேன் வலை கரடி. இது பாக்குறதுக்கு தம்மா துண்டு தான் இருக்கும். இது தென் அமெரிக்கா மற்றும் தென் ஆசிய காடுகள்ல அதிகமாக காணப்படுது. இந்த தென்வழி கரடிகளுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. பாக்குறதுக்கு ஒரு கீரியோட உடலமைப்பை அப்படியே கொண்டு இருக்கும். தன்னை விட உருவத்துல 10 மடங்கு பெரிய விலங்கு கூட ஏத்துக்கிட்டு தாக்குமா. அந்த அளவுக்கு இது ரொம்ப ஆக்ரோஷமானது. இதோட அதிகமான கோபம், அதிகமான ஆக்ரோஷத்தினால ஒரு மிருகசாலை காட்சியில கூட வளர்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயுது. பொதுவாக அதை பத்தி சொல்லணும்னா ஒரு சிங்கம் புலியை கூட நேருக்கு நேர் சண்டை போற குணம் கொண்டதான். அப்படி பெரிய கோபக்கார விலங்கா இருந்தாலும் இப்ப இது அழிகிற நிலைமையில இருக்கான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.